அத்தியாயம் இரண்டு. தீயினுள் தென்றல் நீ, பூவினுள் நாற்றம் நீ, கல்லினுள் மணி நீ, சொல்லினுள் வாய்மை நீ, அறத்தினுள் அன்பு நீ, மரத்தினுள் மைந்து நீ, அனைத்தும் நீ, அனைத்தின் உட்பொருளும் நீ. பரிபாடல். குழந்தை மங்கையர்க்கரசி புத்தகம் பார்த்து கொண்டிருந்த இடத்திலேயே படுத்து தூங்கிப் போயிருந்தாள். வீட்டுச் சொந்தக்காரர் எழுதியிருந்த கடிதத்தோடு மலைத்துப் போய் உட்கார்ந்திருந்தாள் பூரணி. மங்கையர்க்கரசியைப் போல் நானும் குழந்தையாகவே இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று எண்ணியபோது மனமெல்லாம் ஏக்கம் நிறைந்து தழும்பியது அவளுக்கு. படைப்புக் கடவுளைப் போல் கஞ்சத்தனம் உள்ளவர் வேறு யாரும் இருக்க முடியாது. சுகதுக்கங்களை அங்கீகரித்துக் கொள்ளாமல் நினைத்தபோது உண்டு, நினைத்தபோது உறங்கி அந்த வினாடிகளை அந்தந்த வினாடிகளோடு மறந்து போகும் குழந்தை பருவத்தை மனிதனுக்கு மிகவும் குறைவாக அல்லவா கொடுத்திருக்கிறார் அவர். அறிவு, அனுபவம், மூப்பு எல்லாம் துக்கத்தை புரிந்து கொள்கிற கருவிகள்தானா? பூரணி நெட்டுயிர்த்தாள். எதிரே தெருவாசல் வெறிச்சோடி கிடந்தது. பகல் ஏறிக்கொண்டிருந்த அந்த நேரத்தில் ஏதோ ஒரு தனி அமைதியில் மூழ்கிப் போயிருந்தது தெரு. காலம் என்ற பெரிய எந்திரத்தை யாரோ சொல்லாமல் ரகசியமாக உடித்துப் போட்டுவிட்டு போய்விட்ட மாதிரி தெருவெங்கும் வெறுமை நிழலாடும் நேரம் அது. உச்சி வேளைக்கு மேல் கோயிலும் மூடிவிடுவார்கள். எனவே தரிசனத்துக்காக போகிற ஆட்கள் கூட திருப்பரங்குன்றம் சந்நிதி தெருவில் இல்லை அப்போது. பூரணி வாயிற்புறம் வந்தாள். கம்பிக்கதவை சாத்தி உட்புறம் தாழிட்டுக் கொண்டு திரும்பினாள். எங்கோ கோயில் வாயிலில் பூக்கடை பக்கமிருந்து வெட்டிவேர் மணம் வந்து பரவியது. அந்த ஊருக்கு மட்டுமே அத்தகையதொரு மணம் சொந்தம். கோயிலுக்கு அருகில் நான்கு தெருக்கள் வரையில் வெட்டிவேர் மணம் கமகமத்துக் கொண்டே இருக்கும். இது முருகனுடைய அருள் மணம் போல், இது எங்க ஊருக்கு தனிச்சிறப்பு அம்மா என்று அப்பா அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பார். அந்த மணம் பூரணிக்கு இதை நினைவுபடுத்தியது. வீட்டுக்காரருக்கு ஆறு மாத வாடகை கடனை அடைக்க பணம் வேண்டும். அடுத்தபடி குடியிருக்க குறைந்த வாடகையில் ஓர் இடமும் பார்த்தாக வேண்டும். இந்த இரண்டுக்கும் மேலாக தனக்கு ஒரு வேலையும் பார்த்து கொள்ள வேண்டும். சீரும் சிறப்புமாக வாழாவிட்டாலும் மானமாக பிழைக்க வேண்டுமே. அப்பா போய்விட்டாலும் அவருடைய புகழும் பெருமையும் இந்த வீட்டைச் சுற்றிலும் ஒளிபரப்பிக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் புகழினால் மனம்தான் நிரம்பும், வயிறு நிரம்புமா? புகழ் சோறு போடாது. புகழ் குடும்பத்தை காப்பாற்றி விடாது. புகழ் தம்பிகளையும் தங்கையையும் வளர்த்து படிக்க வைக்காது. வாயால் புகழுகிற மனிதர்களெல்லாம் கைகளால் செய்வார்கள் என்று எதிர்பார்ப்பதும் தவறு. அப்படியே செய்கிறவர் முன் வந்தாலும் அவர் காலையில் செக்கு அனுப்பியிருந்த வியாபாரி மாதிரி நேர்மையற்றவராக இருப்பார்.
தவறான வழியில் பிறரிடம் உதவி பெற்று நன்றாக வாழ்வதைக் காட்டிலும் முறையான வழியில் உழைத்து சுமாராக வாழ்ந்தாலே போதும். வறுமையாக வாழ்ந்தாலும் செம்மையாக வாழ வேண்டும். அப்பாவுக்கு பிடித்த வாழ்வு அதுதான்.
பூரணி, குற்றங்களை மறைவாக செய்து கொண்டு வெளியார் மெச்சும்படி செல்வனாக வாழ்வதை விட கேவலமான உழைப்பாலும் வெளிப்படையான உழைத்து வெளிப்படையான ஏழையாக வாழ்ந்து விடுவது எவ்வளவோ சிறந்தது அம்மா
என்று அப்பா வாய்க்கு வாய் சொல்லிக் கொண்டே இருப்பார். அப்பாவுக்கு அறத்தில் நம்பிக்கை அதிகம், கடவுள் பற்றும் அதிகம்.
அறத்தின் வெற்றிக்கு அன்பு காரணமாக இருக்கிறது. அந்த அன்பில் இறைவன் இருக்கிறான். அதேபோல் மரத்தின் நடுவே அது நிகழ காரணமான வலிமையில் நின்று அதை அழிக்கவும் இறைவன் ஆணை காத்திருக்கிறது. அனைத்தும் அனைத்தின் உட்பொருளும் இறைவன் மயம் என்ற பரிபாடல் தத்துவத்தை
தம்முடைய மேடை சொற்பொழிவுகளில் எல்லாம் தவறாமல் சொல்வார் அப்பா. அவருடைய வாழ்க்கை அறிவுத்துறையில் வெற்றி பெற்றதற்கு இந்த நம்பிக்கையும் ஒரு காரணம். தீயில் சூடும், பூவில் மணமும், கல்லில் வைரமும், சொல்லில் வாய்மையும், அறத்தில் அன்பும், கொடுமையில் வலிமையும் நீயே என வரும் பொருளுள்ள பரிபாடலின் நான்கு வரிகளை தம்முடைய படிப்பறையில் புத்தக அலமாரிக்கு மேலே பெரிதாக எழுதி தொங்கவிட்டிருந்தார் அவர். இதை நினைத்ததும் அப்போதே அப்பாவின் புத்தக அலமாரிக்கு போய் நிற்க வேண்டும் போலிருந்தது பூரணிக்கு. அவருடைய படிப்பறைக்குச் சென்றாள். அறையின் நான்கு புறமும் அடுக்கடுக்காக புத்தகங்கள் தெரியும். கண்ணாடி பீரோக்களும் அவை காணாததற்கு சுவரில் அமைந்திருந்த அலமாரிகளும் இருந்தன. வாயிற்கதவுக்கு நேர் எதிரே இருந்த அலமாரிக்கு மேல் உள்ளே நுழைகிறவர் கண்களில் உடனே படுகிற போல் அவருக்கு பிடித்த அந்த பாடல் வரிகள் எழுதப்பட்டிருந்தது. அதை ஒருமுறை கண்ணால் பார்த்ததும் தூய்மையில் மூழ்கி எழுந்தது போல் புத்துணர்வு பெற்றாள் அவள். அப்பாவின் வருவாயில் பெரும் பகுதி புத்தகங்கள் வாங்குவதிலேயே செலவழிந்து கழிந்தது. அவர் ஆயிரக்கணக்கில் பணம் சேர்த்து வைத்து போகவில்லை என்றாலும் புத்தகங்கள் சேர்த்து வைத்துவிட்டு போயிருந்தார். பதினைந்து நாட்களாக ஆள் நடமாடாது தூசி படிந்திருந்தது அந்த படிப்பறை. அதோ அந்த நாற்காலியில் உட்கார்ந்துதான் அவர் தமிழ் ஆட்சி புரிந்தார். மேஜையில் கிடக்கிறதே கருப்பு பேனா, அதுதான் அவர் எழுதியது. அதோ மேஜைக்கு அடியில் ஊதுபத்தி கிண்ணம். கடைசி நாளன்று காலையில் அவர் கொளுத்திய ஊதுபத்தியின் சாம்பல் கரி இழைகள் கூட இன்னும் அழியவில்லை. மணத்தை பரப்பிக் கொண்டேதான் கரைந்து வருகிற ஊதுபத்தி போல்தான் அவரும் வாழ்ந்து போய்விட்டார். அந்த அறையில் ஒவ்வொரு பொருளாக பார்க்க பார்க்க பூரணிக்கு துக்கம் மேலெழுந்தது. இன்னும் சிறிது நேரம் அங்கு இருந்தால் இதயமே வெடித்துக்கொண்டு அழுகை பீறிட்டு வரும் போல் தோன்றியது. அவள் துக்கத்தை மறைக்க முயல்கிறாள். துக்கம் அவளை தன்னுள் மறைக்க முயல்கிறது. மரணத்தை எண்ணி கலங்கும் துக்கத்திற்கு முன் துணிவும் நம்பிக்கையும் எம்மாத்திரம்.
அடடே, பூரணியா, வாம்மா. எங்கேயோ புறப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் போலிருக்கிறதே, மதுரைக்கா?
கிழவருக்கு கணீரென்று வெண்கலமணியை நிறுத்தி நிறுத்தி அடிப்பது போன்ற குரல்.
ஆமாம் தாத்தா, குழந்தையை பார்த்துக் கொள்ளுங்கள். தம்பிகள் வந்தால் சாவியை கொடுத்துவிட வேண்டும், அவ்வளவுதான். பூரணி சாவியை அவருக்கு பக்கத்தில் வைத்தாள். குழந்தை தானாகவே உரிமையோடு கிழவரின் மடியின் மேல் போய் உட்கார்ந்து கொண்டு
இன்னைக்கு நிறைய புது கதையாய் சொல்லணும் தாத்தா. பழைய கதையாய் சொல்லி அம்மையார் கிழவி குருவி காக்காயின்னு ஏமாத்தப்படாது.
என்று தொணதொணக்கத் தொடங்கிவிட்டாள். வாசலுக்கு நேரே உள்ள கூடத்தில் காமாட்சியும் அவள் பாட்டியும் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். பூரணி, இப்படி கொஞ்சம் உள்ளே வந்துவிட்டு போயேன் என்று குரல் கொடுத்தாள் காமாட்சி. அப்புறம் வருகிறேன் காமு, இப்போது நான் அவசரமாக என்று கிளம்பினாள் பூரணி.
அப்படி என்ன அவசரமம்மா என்று கிழவர் குறுக்கிட்டார். தந்தைக்கு ஒப்பான அந்த கிழவரிடம் தன் துன்பங்களை சொல்வதில் தவறில்லை என்று எண்ணினாள் பூரணி. வீட்டுக்காரர் காலி செய்துவிட்டு போகச் சொல்வதையும் அவரிடம் கடன்பட்டிருப்பதையும் வீட்டின் ஏழ்மையையும் உடைத்துச் சொல்லிவிடலாம் என்று நினைத்தாள். ஆனால் அவளுக்கு நா எழவில்லை. மனமும் நாவும் நெகிழ்ந்துவிட இருந்த அந்த சமயத்தில் தந்தையின் இரத்தத்தில் ஊறி வந்த பண்பு காப்பாற்றியது. நம்முடைய ஏழ்மையையும் துன்பங்களையும் கூடுமானவரை நம்மைக் காட்டிலும் ஏழ்மையும் துன்பமும் உள்ளவர்களிடம் சொல்லாமல் இருப்பதே நல்லது. குறைந்த வருவாயும் நிறைந்த மனிதர்களும் செலவுகளும் உள்ள ஓதுவார் குடும்பத்துக்கு நம்முடைய துன்பங்களும் தெரிய வேண்டியது அனாவசியம் என்று அவளுக்கு பட்டது. தனக்கு வந்த துன்பங்களையும் பிரச்சனைகளையும் தாமே ஏற்றுக்கொண்டு சமாளிப்பதுதான் நாகரீகம் என்பது அப்பாவின் கருத்து. அவற்றை அடுத்தவர்களுக்கு தெரியும்படி நெகிழவிட்டு அனுதாபம் சம்பாதிப்பது கூட அநாகரீகம் என்கிற அளவு தன்மானமுள்ளவர் அப்பா. பூரணி அப்பாவின் பெண். அதே தன்மானமுள்ள ரத்தம்தான் அவளுடைய உடலிலும் ஓடுகிறது.
ஒன்றுமில்லை தாட்டா, அப்பாவின் ப்ராவிடென்ட் ஃபண்ட் விஷயமாக கல்லூரி முதல்வரை பார்த்து சொல்ல வேண்டும், வேறொன்றுமில்லை என்று நல்லதை மட்டும் அவரிடம் சொல்லி முடித்தாள்.
ஒளியும் எழிலும் நிறைந்த செங்கமலப்பூ உயரமான கொடியோடு ஒல்கி ஒல்கி தென்றலில் அசைந்தாடிக் கொண்டு நடப்பது போல் பூரணி தெருவில் செல்லும்போதுதான் எத்தனை கண்கள் அவளை பார்க்கின்றன. சந்நிதி தெருவின் வடக்கில் வந்து மயில் மண்டபத்தைக் கடந்து போலீஸ் ஸ்டேஷன் ஸ்டாப்பில் அவள் பஸ்ஸுக்காக நின்றாள். எதிர்ப்புறம் தென்கால் கண்மாயின் கரையில் துணிவலுப்போர் கும்பல் கூடியிருந்தது. சலவை செய்வோர் உலர்த்திய பல நிறத் துணிகள் உயர்ந்த மண்கரை மேல் நிறங்களின் கலவைகளை காண்பித்துக் கொண்டிருந்தன. கண்மாயின் நீர்ப்பரப்புக்கு அப்பால் வடமேற்கே நெல் வயல்களும் கரும்புத் தோட்டங்களும் கொடிக்கால்களும் தென்னை கூட்டமுமாக அழகு திரைகட்டி எழுதியிருந்தது. அந்த நேரத்தில் அந்த ஸ்டாப்பில் பூரணி ஒருத்திதான் தனியாக நின்று கொண்டு பஸ்ஸை எதிர்பார்த்தாள். தென்காலிருந்து சென்ட்ரல் திருப்பரங்குன்றம் ஐந்தாம் நம்பர் பஸ் வந்து நின்றது. அவள் ஏறிக்கொண்டாள். கண்டக்டர் வாங்கம்மா என்று முகம் மலர வணக்கம் தெரிவித்தார். அப்பாவுக்கு இப்படி எத்தனையோ பழைய மாணவர்கள். அடிக்கடி அப்பாவோடு அவளையும் பார்த்திருக்கிற காரணத்தால் எல்லோரும் அவளை இன்னாரென்று தெரிந்து கொண்டிருந்தார்கள். முழுமையாக இருப்பு என்ற பெயரில் கைவசமிருந்த அந்த எட்டணாவை கொடுத்து கல்லூரி நிலையத்துக்கு ஒரு டிக்கெட்டும் பாக்கியும் வாங்கிக் கொண்டாள். கண்டக்டர் அருகில் வந்து நின்று அவளிடம் அப்பாவின் மரணத்துக்கு துக்கம் விசாரித்தார். அவளும் ஏதோ பதில் சொன்னாள். கல்லூரியின் முதல்வர் அவளை அன்போடு வரவேற்று ஆதரவாக மறுமொழி அளித்து அனுப்பினார். அப்பாவின் பிராவிடன்ட் ஃபண்டு பணம் இயன்ற அளவு விரைவில் கிடைக்க உதவுவதாகவும் கூறி அனுப்பினார்.
அங்கிருந்து புதுமண்டபம் வரை நடந்தே போனாள். தெருவில் போவோரும் வருவோரும் முறைத்துத்தான் பார்க்கிறார்கள். மனிதர்களுக்குத்தான் எத்தனை விதமான பார்வை. வண்டியிலோ ரிக்ஷாவிலோ போனால் இப்படி யாரும் விழுங்குவது போல் பார்க்க மாட்டார்கள். ஆனால் வண்டிக்காரனும் ரிக்ஷாக்காரனும் சும்மாவா ஏற்றிக்கொண்டு போகிறான்? கையில் இருக்கிற மொத்த ஆஸ்தி ஐந்தணா. திரும்பி போக பஸ் சார்ஜ் மூன்றணா ஆகுமே. ஏழ்மையை வெளிக்காட்டி விடுவது தப்பே இல்லை. பொய்யாக நடிப்பதுதான் தப்பு. ஆயிரம் ஆயிரம் சின்னத்தனமான மனிதர்களின் கண்களில் மிதந்து கொண்டு பூரணி என்கிற அழகு பழமை வாய்ந்த மதுரை நகரின் தெருக்களில் பூம்பாதங்கள் கொப்பளித்து கன்றி போகும்படி வெறுங்கார்களால் நடந்து கொண்டிருந்தது. புதுமண்டபத்தின் தெருக்கோடில் புகுந்து கவனமின்றியோ அல்லது வேண்டுமென்றே இடிப்பது போல் வரும் ஆண்கள் கூட்டத்துக்கு தப்பி மெல்ல விலகி நடந்து அப்பாவின் பதிப்பாளர் முன்போய் நின்றாள் பூரணி.
வாங்க தங்கச்சி, ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பியிருந்தால் நானே வந்திருப்பேன். நீங்க எதுக்கு சிரமப்படணும்?
என்று தம்முடைய வயதின் உரிமையை நிலைநாட்டுவது போல் விழித்து வரவேற்றார் அவர். பூரணி நெருப்பு பிழம்பு போல் அந்த கும்பலின் நடுவில் நின்று கொண்டு அவரை உறுத்து பார்த்தாள். அந்த பார்வைக்கு பதிப்பாளரிடம் பதிலில்லை. அவளுடைய கண்கள் அபூர்வமானவை, கூர்மலையானவை. அவற்றுக்கு தூய்மை அதிகம். தங்கச்சிக்கு கோபம் போலிருக்கிறது என்று சிரித்துக்கொண்டே கழுத்தறுக்க முயன்றார் அவர்.
எனக்கு வேண்டியது இந்த சிரிப்பும் இந்த மழுப்பல் வார்த்தைகளும் இல்லை. வியாபாரியின் சிரிப்பில் குற்றம் மறைக்கப்படுகிறது, மறைந்து கொள்கிறது. அப்பாவின் புத்தகங்களுக்கு மூன்று வருட ராயல்டி தொகை உங்களிடம் பாக்கி நிற்கிறது. கேட்டால் புத்தகம் போதுமான அளவு விற்கவில்லை என்று பொய் சொல்கிறீர்கள். உங்களிடமிருந்து நியாயமான பதில் கிடைக்கவில்லையானால் நான் சட்டப்படி ஏதாவது செய்துதான் ஆக வேண்டும் என்று பூரணி கொதிப்போடு முறையிட்டாள்.
அவ்வளவு பெரிய கும்பலுக்கு நடுவில் ஒரு பெண் பேசி மானத்தை வாங்கிவிட்டதே என்ற உரைப்பு இருந்தாலும் வினயமாக சமாளித்தார் பதிப்பாளர்.
இந்த மாத முடிவுக்குள் கணக்கெல்லாம் பார்த்து ஏதாவது செய்கிறேன் அம்மா.
என்று விடை கொடுத்தது போல் கைகூப்பினார். அந்த கைகூப்புதலுக்கு இனிமேலும் நின்று பேசிக் கொண்டிருக்கக் கூடாது, போய்விடு என்பது அர்த்தம் போலும். பூரணி அங்கிருந்து வெளியேறினாள். அப்பாவே மனம் வெறுத்து சலித்துப் போய் அவன் பணம் தந்தாலும் சரி தராவிட்டாலும் சரி என்று கைவிட்ட ஆள் அந்த பதிப்பாளர். அறிவை பெருக்கும் புத்தக வெளியீட்டுத் தொழிலில் பணத்தை பெருக்கும் மனமுள்ள வியாபாரிகள் ஈடுபட்டு எழுதுகிறவன் வாயில் மண் போடுகிறார்களே என்று வேதனையோடு கூறுவார் அப்பா. புதுமண்டபத்துக்கு எதிரே மீனாட்சி கோவில் கிழக்கு கோபுரம் அழுக்குப்படாத உண்மையாய் மனித உயரத்தை சிறிதாக்கிக் கொண்டு பெரிதாய் நின்றது. அதே இடத்தில் தெருவில் இரண்டு ஓரமும் பழைய பூட்டு சாவி குடை ரிப்பேர் கடைகள் தெருவை அடைத்துக் கொண்டிருந்தன. மாலை நேரமாகிவிட்டாலே அந்த இடத்துக்கு தனி கலகலப்பும் அழகும் வந்துவிடும். பழைய காலத்தில் அதற்கு அந்திக்கடை வீதி என்றே பெயர் இருந்ததாக அப்பா சொல்லுவார். அந்த கோபுரத்தையும் பெரிய கோவிலையும் ஆறாவாரமும் நறுமணங்களும் மிகுந்த அம்மன் சந்நிதி குகப்பையும் கடந்து நடந்தாள் பூரணி. இன்னும் ஆயிரம் வருடமானாலும் ஆயிரம் செயற்கைகள் வந்து கலந்தாலும் மதுரையின் தெய்வீக பழமையை யாராலும் மாற்றிவிட முடியாது என்று தோன்றியது பூரணிக்கு.
அம்மன் சந்நிதிக்குள் நுழைந்தாள். பூக்கடைகளும் சந்தனமும் மணந்தன. வளையல் கடைகள் ஒலித்தன. ஜீவகோடிகள் நுழைந்து புறப்படும் பிரகிருதி வாசல் போல் அந்த வாசலில் புனிதமான ஆறாவாரம் குறையாமல் ஒலித்துக் கொண்டிருந்தது. பொற்றாமரை குளத்தை கடந்து அம்மன் சந்நிதிக்குள் போய் தரிசனத்தை முடித்துக்கொண்டு தெற்கு கோபுர வாயில் வழியாக தெற்காவணி மூலவீதியை அடைந்தாள். தன்னை யாராவது பார்க்கிறார்களா என்று சுற்றும் முற்றும் ஒரு தடவை பார்த்துக்கொண்டு கூட்டமில்லாத ஒரு நகைக்கடைக்குள் நுழைந்தாள். நான்கு பவுன் வளையல்கள் ஏறக்குறைய முன்னூறு ரூபாய்க்கும் அதிகமாக பழைய விலை பொருளாக எடுத்துக்கொண்டு பணத்தை எண்ணி கொடுத்தார்கள். பேசாமல் பணத்தை எண்ணி வாங்கிக் கொண்டு வீட்டுக்காரர் வீட்டுக்குப் போனாள். ஆறு மாத வாடகை பாக்கியை கொடுத்து ரசீது வாங்கிக் கொண்டு இந்த மாத முடிவுக்குள் காலி செய்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்தாள். வளையல் போட்ட பணத்தில் ஏழு ரூபாயும் பழைய ஐந்தணாவும் மடியில் இருந்தது. அப்பாவுக்கு வேண்டியவரும் நகரத்தில் செல்வமும் செல்வாக்கும் உள்ள பிரமுகர் ஒருவரின் வீடு பக்கத்து தெருவில் இருந்தது. அவர் நேர்மையானவர். போய் பார்த்தால் தன் நிலையைச் சொன்னால் ஏதாவது வேலைக்கு வழி செய்வார் என்று நம்பினாள் பூரணி. ஆனால் அங்கே போய் விசாரித்ததில் அவர் வெளியூர் போயிருப்பதாகவும் வர இரண்டு நாட்களாகும் என்றும் தெரிந்தது. வந்தபின் பார்த்துக் கொள்ளலாம் என்று திரும்பினாள். மறுபடியும் சென்ட்ரலுக்கு போய் பஸ் ஏறி அவள் திருப்பரங்குன்றத்தை அடைந்தபோது இருள் மயங்கும் போதாகிவிட்டது. குன்றின் உச்சியிலிருந்து மசூதிக்கு அருகில் நீலமின் விளக்கு ஒளியுமிழ்ந்து கொண்டிருந்தது. தெருவில் கோவிலுக்கு போகும் கூட்டம் மிகுந்திருந்தது. தெருவில் தன் வீட்டு வாசலில் புத்தகமும் கையுமாக நிறைய பள்ளிக்கூடத்து பையன்கள் கூடி நின்றனர். குதிரை வண்டி ஒன்று நின்றிருந்தது. ஓதுவார் தாத்தாவும் இருந்தார். பூரணி வீட்டை நெருங்கியதும் ஓதுவார் தாத்தா கவலையும் பரபரப்பும் நிறைந்த முகத்தோடு அவளை எதிர்கொண்டு வந்து சொன்னார்.
உனக்கு இருக்கிற கவலையும் துக்கமும் போதாதென்று சின்ன தம்பி சம்பந்தன் பள்ளிக்கூடத்தில் மரமேறி விழுந்து கையை வேறு உடுத்திக் கொண்டு வந்திருக்கிறான் அம்மா.
பூரணி பையன்கள் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு உள்ளே வேகமாக ஓடினாள்.